பண்டைய சீன கல்லறைகள் நான்காயிரம் ஆண்டுகால நிலைத்தன்மையையும் குழப்பத்தையும் வெளிப்படுத்துகின்றன. சீனாவெங்குமுள்ள பண்டைய அடக்கம் செய்யப்பட்ட இடங்களின் விநியோகம் கடந்த நான்காயிரம் ஆண்டுகளில் நாட்டின் அரசியல் மற்றும் சமூக வரலாற்றை பிரதிபலிக்கிறது என புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. பிஎல்ஓஎஸ் ஒன் இதழில் இந்த வாரம் வெளியிடப்பட்டுள்ள இந்த ஆய்வு, சீன கல்லறைகளின் இருப்பிடங்களை அவற்றின் நிலைத்தன்மை மற்றும் கலவர காலங்களுடன் கொண்டுள்ள தொடர்புகளை டிஜிட்டல் வரைபட வடிவில் முறையாக பதிவு செய்த முதல் முயற்சியாகும். பீஜிங் சிவில் என்ஜினியரிங் மற்றும் ஆர்க்கிடெக்சர் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த குவன்பாவோ மா தலைமையிலான ஆராய்ச்சி குழு, மீதமுள்ள கல்லறைகள் பெரும்பாலும் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மை நிலவிய காலங்களில் சின் ஹான் மற்றும் யுவான் மிங் சிங் வம்ச ஆட்சிகளில் அதிகமாக காணப்படுவதாக கண்டறிந்தது. இதற்கு மாறாக ஐந்து வம்சங்களின் காலம், the five dynasties period போன்ற குழப்ப நிலைகளில் கல்லறைகள் மிக குறைவாகவே தொல்பொருள் பதிவுகளில் காணப்படுகின்றன. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்திருந்த போது அவர்கள் மறுமை வாழ்வை பற்றிய கவனத்தையும் அதிகமாக அதிகமாக செலவிட முடிந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டனர். இதன் பொருள், விரிவான அடக்கச் சடங்குகள் உருவாக பொருளாதார வளமும் சமூக அமைதியும் அவசியம் என்ற கருத்தை இது வெளிப்படுத்துகிறது. ஆய்வு மேலும் போர்களும் இடமாற்றங்களும் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களின் அமைப்பை எவ்வாறு வடிவமை வடிவமைப்பு செய்தன என்பதையும் வெளிக்கொணர்கிறது. கிழக்கு ஹான் வம்சத்தின் இறுதியில் வடக்கு மற்றும் தெற்கு வம்சங்கள் வட சீனாவில் நடந்த அடிக்கடி நிகழ்ந்த போர்கள் மக்களை தெற்கிற்கு இடம்பெயரச் செய்தன. இதனால் தெற்கு பகுதிகளில் கல்லறைகள் அடர்த்தியாக காணப்படுகின்றன. அரசியலுக்கு அப்பாற்பட்ட புவியியல் காரணிகளும் கல்லறைகள் எங்கு கட்டப்பட்டன, எவை காலப்போக்கில் நிலைத்திருக்கின்றன என்பதை தீர்மானித்தன. செங்டு சொங்சிங் பிரதேசமும் மத்திய சமவெளி பகுதியும் முக்கிய கல்லறை மையங்களாக தோன்றின. இப்பகுதிகள் தட்டையான நிலம், செழிப்பான மண், அதிக நீர்வளம் போன்ற அம்சங்களால் பழமையான குடியிருப்புகளுக்கு ஆதரவாக இருந்தன. மேலும் இப்பகுதிகளின் ஈரமான வானிலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கல்லறைகளின் உள்ளே உள்ள பொருட்களை பாதுகாக்கவும் உதவியது. மா மற்றும் அவரது குழு, இந்த டிஜிட்டல் வரைபட அணுகுமுறை எதிர்காலத்தில் இக்கல்லறைகளை பாதுகாப்பதற்கு தேவையான அறிவியல் அடித்தளத்தை வழங்கும் என நம்புகிறார்கள். கல்லறைகள் அழுகல், இயற்கை பேரிடர்கள், நகரமயமாக்கல் போன்ற ஆபத்துகளால் பாதிக்கப்படும். ஆனால் அவை மதிப்பிட முடியாத கலாச்சார மரபு அறிவின் ஆதாரங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.